நான் இன்றைக்கி செய்ய போகிறது வெண்டைக்காய் வறுவல். இது வந்து கேரளா ஸ்டைல். வெண்டைக்காய் 300 கிராம் எடுத்திருக்கேன், சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், மிளகுத்தூள், மஞ்சள் பொடி. ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான்ஸ்டிக்னால் இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை. நல்லா காயிட்டும். நல்லா காஞ்சிடுச்சு எண்ணெய். இப்போ வெண்டைக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் எல்லாத்தையுமே போட்டாச்சு. இது கூடவே நம்ம பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக உப்பு. இதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா, அதாவது எண்ணெயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே நல்லா இதாகணும். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த வலுவலுப்பாக இருக்கிறதெல்லாம் போகணும். ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிச்சிரும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலுவலுப்பு தன்மையெல்லாம் போகும். என்னது பிஞ்சு வெண்டைக்காங்கிறதுனால உங்களுக்கு நிறையா அந்த பசை மாதிரி இருக்கும். இந்த வெண்டைக்காய் வந்து மூட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போது அந்த வலுவலுப்பு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா குறைஞ்சிருக்கு. இப்போது மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்னா நம்ம ரொம்ப பொடி கிடையாது, நல்லா தட்டி வச்சுருக்கோம். இதையும் நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது சின்ன டேபிள் ஸ்பூனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போ பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மிளகுத்தூள் வந்து என்னென்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். நார்மலாக நம்ம மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுவோம். இந்த மிளகுத்தூள் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்கும். இப்போ ரெடி ஆயாச்சு. சுவையான வெண்டைக்காய் வறுவல் ரெடி.